நம்ம கதை எல்லாமே வணிக ரீதியான சினிமாவுக்கு தான் முக்கியத்துவம், அப்போ தான் தேட்டருக்குள்ள ஆடியன்ஸ் வருவாங்கன்னு பெரிய பெரிய ஜாம்பவங்கன்னு சொல்லக்கூடிய இப்போ ஏவிஎம் ஸ்டுடியோஸ்லாம் எல்லாமே இழுத்து மூடி அப்பார்ட்மெண்ட்ஸாகவும் ஹாஸ்பிட்டலாகவும் மாறக்கூடிய ஒரு கட்டாயத்துக்குள்ளே வந்துட்டாங்க. இன்றைய தமிழ் சினிமா வந்து ஒரு ஆபத்தான நிலைமையில தான் சார்.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
கமல் பற்றி தான் பேச போகிறோம். சைமா அவார்டில் கமல் பேசின பேச்சு என்ன, அவர் எப்படி சொல்கிறாருன்னா, malayalam cinema முன்னணியில் இருக்குது, இரண்டாவது இடத்துலனாலும் தமிழ் சினிமா வரணும் அப்படின்னு ஒரு ஏக்கமும் கவலையுமா பேசுகிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
சார், ஒரு ஆங்கிளில் யோசிக்கும்போது நமக்கு கோவம் வரும். ஊருக்கே பாடம் சொல்லி கொடுத்த சுப்பை நாம நம்மளை போய் இப்படி பேசலாமா அப்படின்னு கோவம் வரும். ஆனால் இன்னும் நாங்கள் நீங்கள் யோசிக்கும்போது அது சரிதானே. ஒரு உலக நாயகன் அப்படி பார்த்தா அவருடைய சமீபத்திய இரண்டு படங்களுமே
இன்னொன்று, சினிமாவில் தீவிரமாக ஈடுபடுறவர், டெக்னாலஜியை கொண்டு வரவர்,
எல்லாத்தையும் முதல்ல கொண்டு வர ஒரு மனிதர். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இப்படி ஒரு வார்த்தையை ஏன் மேடையில் பேசணும், பேச வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் அவர் சொல்கிறார், எனக்கு இதில் பயமோ கூச்சமோ இல்லை, மலையாளிஸோட மனதை கவரணுன்றதுக்காகவும் நான் பண்ணலை அப்படின்னு ஒரு விஷயம் பேசுகிறாரு. அப்படின்னும் போது எனக்கு ஃபஸ்ட்டு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்ன கமல் இப்படி பேசுகிறாரு, எல்லாரும் கமல் சாருக்காக ஒரு ஊரே வருது, அப்படி இருக்கும்போது எப்படி இவர் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு நிறைய டேட்டாஸ் அனலைஸ் பண்ணி பார்த்தா அது உண்மைதான் சார். உண்மை என்னன்னா, malayalam சினிமாவில் வந்து நான் பார்த்த வரைக்கும் ஒரு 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 சின்ன லைன் எடுத்துக்குவாங்க, ஒரே ஒரு சின்ன லைன்,
அதான் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். இப்போ வந்து இந்த இந்தியன் கிச்சன், கிரேட் இந்தியன் கிச்சனில் பொண்ணுங்க சமைக்கிறது மட்டுமா அப்படிங்கிறது அது ஒரு இதாக எடுத்துட்டாங்க.
கிரேட் இண்டியன் கிச்சன். இப்போ ரீசெண்டாக ஒரு படம் பார்த்தேன், அது பிரவீன் ஷாப்பின் கல்லுக்கூடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கல்லு கடையில் ஒரு கொலை நடக்கும். ஒரு 11 பேர் தான் அதுக்கு காரணம். அந்த 11 பேர் யார், அவர் தூக்கில் தூங்கியிருக்காரா இல்லை மர்டரில் இருந்திருக்காரா, வந்து பாசில் ஜோசப். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே ஹீரோ ஒர்ஷிப்புங்கிறதே இருக்காது. யார் வேணாலும் ஈஸியாக ஹீரோ ஆகிடலாம்.
கதை தான், கதை தான் ஹீரோ அங்க.
கதை மட்டும்தான் அங்கே பேசும். ஆமாம், அந்த கதை மட்டும்தான் அப்படி பேசும். இது என்ன உங்களுக்கு இது எப்படி புரிய வைக்கிறது அப்படிங்கிறது ஒன்றும் புரியவே மாட்டு. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து ஒரு கதைக்களத்துக்குள்ளே அவங்க வந்து கதையை எடுக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க வாழ்வியல் சார்ந்து எடுக்கிறாங்க. இப்போது ரீசெண்டாக சுரேஷ் கோபியோட ஜேஎஸ்கேன்னு ஒரு படம் பார்த்தேன். ஜேஎஸ்கேங்கிற ஒரு படம் வந்து ஒரு சாதாரண வந்து நம்ம ஊரில் அந்த மாதிரி கதைகள் பல கதைகள் வந்துருச்சு. எவனோ முகம் தெரியாத ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணை வந்து பலவந்தப்படுத்திடுறான். பலவந்தப்படுத்தினா அவன் யார் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிக்கும் போது அதுக்கு ஆப்போனண்ட்டாக வந்து சுரேஷ் கோபி நடிக்கிறாரு ஒரு அட்வொகேட்டாக. உள்ள ஒரு இந்த பொண்ணு மேலே தான் தப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ப்ரொபகேண்டாக பண்ணுறாங்க. ஃபைனலாக அது என்ன உண்மை அப்படிங்கிறது ரியலைஸ் பண்ணுறாங்க. இப்போது இந்த கதையெல்லாம் என்னென்னா, இவங்க அந்த கதைக்களத்தையும் அந்த கதையோடைய திரைக்கதை அம்சத்தையும் ஒரே கோட்லேயே அவங்க கொண்டு போகிறதா. நம்ம ஹோம்னு ஒரு சாதாரண படம், நம்ம வெறும் கிரைம் படம் தான் பார்க்குறோம்னா ஹோம்னு ஒரு படம், அந்த படத்தில் நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்தில் உட்காந்தோன்னா அவ்வளோ ஃபீல் குட்டாக இருக்கும். உட்காந்து அவ்வளோ.
இப்போ மோகன்லால் சமீபத்தில் ஒரு டிரைவராக நடிப்பார்ல, அம்பாசிடர்ல, பாரதி ராஜாட்ட ஒர்க் பண்ணது மாதிரி காட்டுவாங்கல்ல, அதெல்லாம் எவ்வளோ யதார்த்தமாக சாதாரணமாக இருக்கும்.
ஆமாம், அம்பாசிடர், ஆமாம், ரொம்ப யதார்த்தமாக இருக்கும்.
ஆனால் கிளைமேக்ஸில் பார்த்தா பயங்கர ஸ்டன்னிங்காக இருக்கும்.
ஆமாம், தொடரும், அது தொடரும்.
தொடரும்.
இப்போ உங்களுக்கு பாருங்களேன், அதில் விஜய் சேதுபதி ஒரு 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 சின்னதாக ஃபோட்டோவில் காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம்
விஜய் சேதுபதியே எதுக்கு ஃபோட்டோவில் காமிக்கிறாங்கன்றது கன்ஃபியூஷன் இருக்கும். பாரதி ராஜா சார் வருவாரு, விஜய் சேதுபதி வருவாரு, என்ன இது, என்ன சொல்ல வராங்க, இளவரசு வர்றாரு, இளவரசு சார் மோகன்லால் சார் ஃப்ரெண்டுங்கிறாங்க, என்னடா இது அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது கிளைமேக்ஸில் எல்லாத்தையும் ஒரு இடத்துல வந்து கனெக்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. நம்ம இதுதான் கதையை நம்மளை ஜட்ஜ் பண்ண முடியும்.
இப்போ மஞ்சுமேல் பாய்ஸு
நம்ம aavesham எத்தனை படமும்
இப்போ நம்மளும் அது மாதிரி எடுக்கிறோம். ஆனால் அந்த மாதிரி ஆனால் ஒரு ரொம்ப யதார்த்தத்தில் எடுக்கிறது இல்லையோ.
இல்லை சார், நம்ம எடுக்கிறோம் சார். ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்களா சார், நம்ம ஹீரோ ஒர்ஷிப்புங்கிற ஒரு மெட்டீரியலுக்குள்ளே மாட்டிக்கிட்டோம் சார். இப்போது பேட் கேர்ள் அப்படிங்கிறது ஒரு கதை வந்து நம்ம துள்ளுவதோ இளமை பார்த்துருப்போம், அழியாத கோலங்கள் பார்த்துருக்கோம். துள்ளுவதோ இளமையும் அழியாத கோலங்களையும் நம்ம ஏன் வந்து ஒரு அடல்ட் ஸ்டோரி அப்படின்னு பார்த்து அதையும் நம்ம சிலாகிச்சு கொண்டாடி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பேட் கேர்ளும் ஒரு அடல்ட் ஸ்டோரி, ஆனால் அதை ஏன் நம்ம கொண்டாட மாட்டேங்கிறோம், அதுக்கு ஏன் அவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா. இங்கே வந்து ஹீரோ வர்ஷிப்பு, அதே மாதிரியே வந்து நம்ம ஒரு கல்ச்சரல் அடாப்டேஷன், நம்ம ஒரு ஒரு இதுக்குள்ள பிணையத்துக்குள்ள சுற்றிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. இப்போ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் படமாக பார்க்கும்போது வாழ்வியலில் வந்து இது ரொம்ப தப்பாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்குள்ள வந்துடும்.
இன்னொன்று தமிழ் சினிமாவில் இன்னொரு விஷயம் இருக்குது. எப்படின்னா தயாரிப்பாளர்களே சினிமா டிசைட் பண்ணுறவங்களா இருக்காங்க. எப்படின்னா ஒரு இப்போ ரெகுலராக வர சினிமாலேருந்து ஒருத்தன் புதுமையாக எடுத்தான்னா அந்த டைரக்டரே அவங்க அனுமதிக்கிறது இல்லை. அது ஒரு சிக்கல் இங்கே இருக்குது.
இது ஆரம்ப காலத்துல
ஏன்னா ரெகுலர் சினிமாலேயே நீ பண்ணு அப்படிங்கிற ஒரு இடத்த இருக்கிற மாதிரியும் தோணுது.
ஆமாம்,
சில பேர் தான் அதை முரண்பட்டு ஒரு புரட்சி மாதிரி பண்ணுறாங்க.
எக்ஸ்பெரிமெண்டலாக சார், ரொம்ப எக்ஸ்பெரிமெண்டலாக நீங்கள் சில படங்கள் பண்ணும்போது யாரோ ஒருத்தவங்க தப்பி தவறி ஜெயிச்சவங்க தான் சார் உண்டு. உதாரணத்துக்கு நம்மளாம் விரல் விட்டே எண்ணிடலாம் சார். இப்போ கமல் சாரை விட்டுருவோம், அவர் ஆரம்பத்துல எக்ஸ்பெரிமெண்டலாக ட்ரை பண்ணுறாரு. ஆனால் விக்ரம் மாதிரியான படங்கள் தான் அவருக்கு ஹிட் அடிக்குது, சகலகலா வல்லவன் மாதிரியான படங்கள் தான் ஹிட் அடிக்குது, அன்பே சிவம் மாதிரியான படங்கள் வந்து பெருசாக யாருனாலையும் ஏற்றுக்க முடியல.
ஆனால் ஏர்லி டேஸில் அவர் வந்து நிறைய பண்ணியிருக்காருல்ல.
ஆமாம்,
அவர் இப்போ விக்ரம்லாம் இந்த காலகட்டம் இல்லை, அவர் 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கமலோட படங்கள் எவ்வளோ வெரைட்டி.
இப்போ நீங்கள் உட்காந்து பார்க்கலாம். இப்போ ராஜபார்வை வந்து நம்ம இன்னைக்கு பேசுகிறோம், ஆனால் ராஜபார்வைங்கிற ஒரு படத்தை நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ மைக்கேல் மதன காமராஜன் 4 கமல்ஹாசனை வந்து ஒரு ஃப்ரேமில் கொண்டு வர்றது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறோம். ஒவ்வொரு படமுமே ஒரு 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 முத்தாய்ப்பான படங்களாக இருக்கு இல்லையா. ஆனால் இன்னைக்கு நம்ம கொண்டாடுற அந்த ஒரு விஷயத்த நம்ம அன்னைக்கு கொண்டாட மறந்துட்டோம் தானே. ஏன் மறக்கிறோம் அப்படின்னா நமக்கு அறிவு இல்லைன்னா இது கிடையாது. பிரச்சனை என்னன்னா நம்ம ஒரு கட்டமைப்புக்குள்ள ஒன்று வாழ்ந்துருக்கோம் இல்லையா, அந்த கட்டமைப்புக்குள்ள வாழ்ந்ததுலேருந்து நம்ம அதை உடைச்சு வெளியில வர்றதுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு.
இல்லை, malayalam சினிமாங்கிறது ஒரு யதார்த்தம், அதே நேரத்தில் வழக்கமான பாதையை உடைச்சிட்டு வெளியில ஒரு புதிய பாதையை போடுறது மாதிரி இருக்கிறாங்க அவங்க.
அவங்க
அது வந்து இன்னும் நமக்கு இன்னும் பழக்கம் ஆகலை நம்ம.
ஆமாம் சார், பழக்கம் ஆகிறதுக்கு
இல்லை அது உண்மை, அது மாதிரி தான் நம்ம அப்படின்னு சொல்லலாமான்னு கேட்குறேன்.
இல்லை, அப்படியும் கண்டிப்பாக சொல்லிதான் ஆகணும் சார். ஏன்னா வழக்கமான பாதை நம்மளும் அப்படி எடுத்தோம் சார். இதில் இன்னொரு சிக்கல் இருக்குது சார். என்னன்னா நிதி சிக்கல். malayalam சினிமாவுக்கு வந்து உங்களுக்கு லொக்கேஷனுக்கு வந்து பெரிய பிரச்சனையெல்லாம் வரவே வராது. ஏன்னா அவங்களுடைய லொக்காலிட்டியே அப்படித்தான் இருக்கும்.
சொர்க்கத்தின் தேசம் அது, சொர்க்கம், கடவுளின் தேசம்.
ஆமாம், கியூன் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு எல்லா லொக்கேஷனும் அங்கே அமைஞ்சிருது சார். நீங்கள் எங்கே போய் ஃப்ரேம் வச்சாலும் அது அழகாக இருக்க போகுது. அதனால உங்களுக்கு லொக்கேஷன் ஹண்டிங்னு ஒரு பெரிய செலவு இருக்கு இல்லையா, அது கிடையாது. ஹீரோ ஒர்ஷிப் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய செலவு கிடையாது. இன்னமுமே அவங்க பெரிய பெரிய ஸ்டார்கள்னு சொல்லக்கூடிய மம்முட்டியும் மோகன்லாலுமே ரொம்ப சில கோடிகளில் தான் வாங்கிட்டு இருக்காங்க.
இல்லை, அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா மக்கள் வாழ்வியல் முறையிலேயே அவங்க அப்படி இருக்கிறாங்க.
ஆமாம்,
ஒரு நார்மலாவே malayalam மக்கள் வந்து இந்த ஹீரோஷிப்போட வாழலை. இங்க நம்மள்கிட்ட வந்து இருக்கு அது, அதுதான் சினிமாலையும் வெளிப்படுது.
அது ரொம்ப அதிகமாக வெளிப்படுது சார். ரொம்ப அதிகமாக வெளிப்படுதுங்கிறதையும் தாண்டி இது இன்னைக்கு நேற்று நடக்கல. எம்ஜிஆர் சிவாஜி கணேசன் காலத்துல இருந்தே அது வந்து தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் மாதிரி வந்துக்கிட்டே தான் இருக்கு. அவங்க காலகட்டங்களில் வந்து ஒரு விதமான ரசிகர்கள் ஒரு போட்டி இருந்தது. ரஜினி கமல் மாதிரி இருக்கிற போது ஒரு விதமான போட்டி இருந்தது. விஜய் அஜித் அப்படிங்கிற அந்த ஒரு போட்டி இருந்துச்சு. இப்போ ஹீரோ ஒர்ஷிப்புங்கிறதையும் தாண்டி டேரக்டர் ஒர்ஷிப்பு அப்படிங்கிற அந்த கதைக்களத்துக்குள்ளே வந்துட்டோம். நம்ம கதை எல்லாமே வணிக ரீதியான சினிமாவுக்கு தான் முக்கியத்துவம், அப்போ தான் தேட்டருக்குள்ள ஆடியன்ஸ் வருவாங்கன்னு தயாரிப்பாளர்களுடைய மனநிலை வந்து மாறிடுச்சு. பெரிய பெரிய ஜாம்பவங்கன்னு சொல்லக்கூடிய இப்போ ஏவிஎம் ஸ்டுடியோஸ்லாம் எல்லாமே இழுத்து மூடி அப்பார்ட்மெண்ட்ஸாகவும் ஹாஸ்பிட்டலாகவும் மாறக்கூடிய ஒரு கட்டாயத்துக்குள்ளே வந்துட்டாங்க. பெரிய படங்கள் யாருமே, முக்கியமான ப்ரொடியூசர்ஸ் யாருமே இப்போ படங்கள் எடுக்கிறது இல்லை. அதனால என்னன்னா சினிமா தெரிந்தவங்க எல்லாருமே ஒதுங்குனதுக்கு காரணமும் இதே ஒரு பிரச்சனை தான்.
இன்னொன்னு கமல் சொல்லியிருக்காரு என்னன்னா, எனக்கு சினிமா கற்றுக் கொடுத்தது பாலச்சந்தர் முதல்லன்னா, ரெண்டாவது malayalam cinema, இதுதான் என் முகவரி, இதுதான் என் அடையாளம் அப்படிங்கிறார். ஏன்னா ஏர்லி ஸ்டேஜில் நிறைய malayalam சினிமாவில் அவர் நடிச்சார்.
malayalam படங்கள் ஏகப்பட்ட படங்கள் பண்ணார் சார். malayalam படங்கள்ல அவர் பண்ண ஒரு விஷயம் கடைசியாக எனக்கு தெரிஞ்சு பாசவலை வரைக்கும்னு நினைக்கிறேன். பாசவலை இதுக்கப்புறம் ஒரு 40 படங்களுக்கு மேலே அவர் தொடர்ந்து பண்ணியிருக்காரு. அந்த malayalam சினிமாவில் இருக்கிற அந்த மெத்தட் ஆக்டிங்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் மகாநதி படத்தை,
அது அந்த குமார சம்பவம்னு ஒரு படத்துல கூட அதை இது பண்றாங்க, காமிக்கெல்லாம் பண்றாங்க.
ஆமாம் அது சொல்கிறாங்கல்ல, மெத்தட் ஆக்டிங்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் மகாநதி படத்தை எடுத்துக்கங்க, ஒரு பக்கா மெத்தட் ஆக்டிங் அப்படிங்கிறத நீங்கள் ஏன் மகாநதி படத்தை சொல்லலாம் அப்படின்னா, அது வாழ்வியலுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு படம். எல்லா மனிதர்களும் ஏமாறுவாங்க. அதுவும் கிராமத்துலேருந்து ஒரு குடும்பம் குடும்பம் நேசிக்கிற ஒரு இடத்துல ஒருத்தவங்க ரொம்ப ஈஸியாக ஏமாற்றிட்டு போகிறதுக்கு ஒரு குரூப் கூட்டம் வருது. எந்த தப்புமே பண்ணாத ஒருத்தன் எப்படி வந்து ஒரு பெரிய தப்பான ஒரு இடத்துக்கு போய் நிற்கிறான் அப்படிங்கிற வரைக்கும் அந்த யதார்த்தமான ஒரு நடிப்புலாம் நீங்கள் எங்கேருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக அந்த malayalam சினிமாவில இருந்து அந்த யதார்த்தத்தை கொண்டு வந்து உள்ளே கொடுத்துருந்துருப்பாங்க. அவர் கமல் சார் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காரு சார், எவ்வளவோ விஷயங்கள்ல அவர் நிறைய முயற்சி பண்ணியிருக்காரு. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த முயற்சி எல்லாத்துக்குமே அவருக்கு அங்கீகாரம் கிடைக்காம போனதான். குருதி புனலை பற்றி நம்ம இன்னைக்கு இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அன்னைக்கு குருதி புனல் ஓடிச்சாலும் ஓடல.
இல்லை, இப்போ நம்மளுடைய மிஸ்டேக் இல்லாட்டி நம்ம பண்ற ஒரு தவறு என்ன அப்படின்னு நினைக்கிறேன்னா, நம்ம வாழ்க்கையிலேருந்து படம் எடுக்க தொடங்கலையோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அதெல்லாம் இல்லை,
அல்லாட்டி புதினங்கள்லேருந்து
புதினங்கள்ல இருந்து நம்ம எடுக்கிறது இல்லைன்னு இல்லை, புதினங்கள்ல இருந்து நம்ம எடுத்திருக்கோம். நம்ம பார்த்திபன் கனவு எடுத்திருக்கோம், எல்லாமே நம்ம அந்த காலத்திலேயே எடுத்திருந்திருக்கோம். ஆனால் என்ன பிரச்சனைனா புதினங்கள்ல இருந்து தொடர்ச்சியாக நம்ம படங்கள் எடுக்கிறது இல்லை. கரையெல்லாம் சென்பு சுஜாதாவுடைய முதல் நாவல் திரைக்கதை வடிவம் பெற்ற ஒரு படம். கரையெல்லாம் செண்பு பூங்கிற ஒரு நாவல் வச்சு தான் அந்த படம் பண்ணியிருக்காங்கன்றது எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது தெரியாது. ஆனால் இங்கே என்னன்னா தமிழ் சினிமாவில் அப்போ இருந்து ஏவி மெய்யப்ப செட்டியார் காலத்திலிருந்து வாழையடி வாழையாக தொடர ஒரு என்னன்னா பெங்காலி சினிமா, அப்போ பெங்காலி சினிமா, அதுக்கப்புறம் தெலுங்கு சினிமா, malayalam cinema. இங்கே ஏதாவது ஒரு படம் ஹிட் அடிக்குது அப்படின்னா இந்த படத்தை நம்ம ஊருக்கு ஏற்றாப்புல நீங்கள் மாற்றுங்க, கண்டிப்பாக இந்த படம் ஓடிடும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் பல பேருக்கு தெரியாது. மணிவண்ணனுடைய 100வது நாள் படம் வந்து செட் நோட்டின் 7 days அப்படிங்கிற வந்து ஒரு ஜெர்மன் பெஸ்ட் மூவி அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா நம்ம ஊரில் அது வந்து இப்படி மாறும்போது அந்த படம் சூப்பராக இருக்குன்னு நம்ம சிலாய்ச்சி கொண்டாடுறோம். எத்தனையோ
இந்த அழியாத கோலங்கள் கூட சம்மர் ஆஃப் 42 ஏதோ ஒரு அதோட இன்ஸ்பிரேஷன் சொல்றாரு.
ஆமாம், அது வெற்றிமாறனே சொல்றாரு.
வெற்றிமாறன் ஒரு பேட்டியில் அதை குறிப்பிடுறாரு.
பாலுமகேந்திரா சார் எல்லாத்துலேயுமே நிறைய இன்ஸ்பிரேஷன்ஸ் வச்சிருப்பாரு, அதுவுமே உண்மைதான். இப்போ அழியாத கோலங்களுடைய ஒரு இன்ஸ்பிரேஷன் துள்ளுவதோ இளமை, குணா படத்தோடைய ஒரு இன்ஸ்பிரேஷன் காதல் கொண்டேன், செல்வராகவனோட இன்ஸ்பிரேஷன்ஸான நிறைய விஷயங்களும் அதில் வருது. இப்போ என்னன்னா நமக்கு பிரச்சனை என்னன்னா இதுதான் அந்த பிரச்சனை. இப்போ மலையாளத்து சினிமாவில் வந்து ஒரு கதை எடுக்கிறாங்கன்னா ஒரு தின் லைன் எடுக்கிறாங்களா, அந்த ஊர் நேட்டிவிட்டிக்குள்ள ஒரு கதையை கொண்டு போறாங்களா, அந்த கதை கடைசியில் என்ன ஒரு விஷயத்த சொல்ல வருது அப்படிங்கிற அந்த ஒரு விழிப்போட அந்த படத்தை பண்றாங்க. அது நம்ம பார்க்குறோம், ரசிக்கிறோம். இப்போ ரீசெண்டாக லோகான்னு ஒரு படம் வந்துச்சு. லோகாங்கிற ஒரு படத்துல துல்கர் சல்மான் சொல்றாரு, நான் அதில் வர லாபத்தை பூரா படக்குழுவினர் எல்லாத்துக்கும் பங்கிட்டு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த படத்தோட பட்ஜெட்டே வெறும் 30 கோடி தானா. ஆனால் அது வந்து ஒரு எப்படின்னா ஒரு சூப்பர் உமன் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட்.
100 குரோர் வசூல் பண்ணிட்டது.
ஆமாம், அவங்க ஊரில் அந்த கள்ளியங்காட்டுக்கு நீலி அப்படிங்கிறது வந்து ரொம்ப காலங்களாக பேசப்பட்ட ஒரு புதினமான ஒரு விஷயம். அதை வச்சு ஒருத்த மனிதனால ஒரு கதை பண்ண முடியும் அப்படின்னா அப்போ நம்ம எங்கே சறுக்கிறோம் அப்படின்னா எவ்வளவோ கதைகள் இருக்கு.
நம்மள்ட்ட எவ்வளோ கதைகள் இருக்கு.
ஏன் நம்ம சறுக்கிறோம் அப்படின்னா, நம்ம சறுக்கிறதுக்கு காரணம்னா இந்த கதையை எந்த மீட்டர்ல சினிமாவாக கொடுத்தா நல்லா இருக்கும், எந்த மீட்டர்ல இதை வந்து ஒரு எப்படி சொன்னா பிரச்சாரமாக கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு டிஃப்ரென்சியேஷன் பண்ண முடியாதுதான் பிரச்சனை. இப்போ ஆர்கே செல்வமணி சார் ரீசெண்டாக இன்டர்வியூ கூட சொல்லியிருந்தாரு, வெற்றிமாறனுடைய இந்த விடுதலை படத்தில் பார்த்தீங்கன்னா விடுதலை பாகம் 1 வந்து ஒரு நல்ல படம், விடுதலை பாகம் 2 பார்த்தீங்கன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் பிரச்சாரம். வெற்றி இது இவ்வளோ ஒரு படம் நல்லா ஓடி இருக்குன்றதுக்காக எல்லா கருத்துக்களையும் ஃபுல்லாக கொடுத்து திணிக்காத, அது படமாக இருக்காது அப்படின்னு நான் டைரெக்டாகவே சொல்லிட்டேன் அப்படி. ஆனால் தானே உண்மை. இப்போ ஒரு படம் வெற்றி அடையுது அப்படின்னா இன்னொரு படத்துக்கு எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அது எந்த மீட்டரில் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒரு மனிதனோட வாழ்வியலில் அவன் வந்து ஒரு மத ஒரு கொள்கைகளை சார்ந்தவனாக இருக்கிறத காட்டணுன்றதுக்காக நீங்கள் அவ்வளோ விஷயங்களை திணிக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? ஸோ இது அடுத்த ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இது என்னன்னா நம்ம தமிழ்நாடு மட்டும்தான் சார் இங்கே எல்லா விதமான கல்ச்சர்லையும் தாண்டி எல்லா விதமான கட்சிகளையும் ஆதரிக்கிற மக்களும் இருக்காங்க, எல்லா கல்ச்சரோடையும் பழகுற மக்களும் இருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லாரும் இருக்கிறதுனால என்னன்னா, யாராவது ஒருத்தவங்கள ஒரு ஒரு விஷயம் காயப்படுத்திட்டோம்னா அது முகம் சுளிக்கிற மாதிரினா அவங்க மட்டும் பாதிக்கப்படலை, அவங்களோட பழகுறவங்க என்னடா இப்படி எடுத்து வச்சுட்டா நம்ம எப்படி நாங்கள் பேசுவோம் இல்லை பழகுவோம் அப்படின்னு பர்சனலாக நமக்கு ஒரு பிரச்சனை வருது. அப்போ யாரையுமே பாதிக்காமல் நீங்கள் ஒரு விஷயத்த சொல்ல வேண்டியது இருக்குது, அதில் இருக்கிற தவறுகளையும் சுட்டி காட்ட வேண்டியது இருக்குது. இப்போது இது ரொம்ப வந்து எப்படின்னா, இந்த கத்தி மேலே நடக்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். அந்த கத்தி மேலே நடக்கிற அளவுக்கு வந்து இங்கே அளவுகோல் கரெக்டாக ஒரு விஷயம் பண்ணாத காரணம் இங்கே கதை இலாக்கா அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயமே போயிடுச்சு.
வைரமுத்து கூட கவலையா சொல்லிடுறார், கதாசிரியனே காணவில்லை அப்படின்னு.
கதை ஆசிரியர் இல்லை, கதை இலாக்கா எதுவுமே இல்லை.
அந்த கதாசிரியர் குழு அது எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லாமல் போனது தான் இங்கே ஒரு பெரிய விஷயம். அன்னைக்கு நம்ம ரசித்த எத்தனையோ விஷு படங்களை இன்னமும் நம்ம டிவியில் ரசிச்சுக்கிட்டு இருக்கோம்னா கதை இலாக்கா இருந்துச்சு. இன்னைக்கு கதை இலாக்கான்னு ஒன்றும் இல்லை. யாரோ ஒருத்தவங்க ரைட்டராக இருக்கணுங்கிற அந்த மேம்போக்கான மனப்பான்மை இன்னைக்கு யாருக்குமே இல்லை, ரொம்ப குறைஞ்சிருச்சு.
இப்போ கடைசியா ஒரு கேள்வி, இன்றைய Tamil cinema, contemporary Tamil cinema எப்படி இருக்கு?
இன்றைய தமிழ் சினிமா வந்து ஒரு ஆபத்தான நிலைமையில தான் சார் இருக்கு. எது ஆபத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு ஹீரோ வர்ஷிப் நம்ம முன்னாடி இருந்து பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் போன வாரம் பார்த்தீங்கன்னா மதராசிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்குங்கிறதுக்காக பெரிய படங்கள் வேற எந்த சின்ன படங்கள் எதுவுமே அமைதியாயிட்டாங்க.
எல்லாம் அமைதியாயிட்டாங்க, ரிலீஸ் பண்ணாம.
ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8-9 படங்கள் ரிலீஸ் பண்ணுறாங்க, தேட்டர் கிடைக்கல.
அதுலேயும் சில படங்களுக்கு தேட்டர் கிடைக்கல,
இப்போது ஒரு படத்துக்கு 1500 ஸ்க்ரீன் ஒதுக்குறாங்க. ஒரு காரணம் என்னன்னா அது ஒரு பெரிய ஹீரோ சப்ஜெக்ட் அப்படிங்கிறதுனால. இன்னொரு பக்கம் 9 திரைப்படம் இந்த வாரம் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அதே 1500 திரையரங்குல நீங்கள் பிரித்து கொடுக்கணும். இதுக்கு இது மட்டும் பத்தாதுன்னு போன வாரம் ரிலீஸ் ஆன அந்த ஒரு பெரிய நடிகரோட படத்துக்கும் கொஞ்சம் ஒரு 30 தேட்டர் ஒதுக்கி, ஆமாம், இப்போ இதெல்லாம் ஒதுக்கி இந்த 9 திரையரங்களும் உங்களுக்கு ஒதுக்கி இந்த 9 திரைப்படங்களும் மக்களுக்கு தெரியுமானா தெரியாது.
கூலியும் ஓடிக்கிட்டே இருக்கு இடையில,
நீங்கள் வேணா வந்து அந்த 9 திரைப்படங்களோட பெயரை எழுதி கொண்டு போயிட்டு ஏதாவது டீ கடையில எங்கேயோ போயின்னு இந்த படத்தில் நீங்கள் இந்த வாரம் எந்த படத்துக்கு போகிறீங்க நீங்கள் போய் காட்டுங்க, அவங்க எதுவுமே சொல்லாமல் எல்லாத்தையும் அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு நான் வந்து ஒன்று போனால் கூலிக்கு போவேன் இல்லை மதராசிக்கு போவேன்னு தான் சொல்லுவாங்களே தவிர தெரியாது. ஏன்னா இந்த படம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வந்ததே மக்களுக்கு தெரியாது, இதை பற்றின ப்ரொபகண்டா பெருசாக தெரியல. அப்படின்னும் போது இந்த படம் எல்லாமே என்னன்னா ரிலீஸ் ஆகுது, பெருசாக போகல. அப்போ உடனே என்ன ஆகுதுன்னா பெரிய படங்கள் மட்டும்தான் ஓடுது, சின்ன படங்கள் ஓட மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது. இதனால இது ஒரு பெரிய ஆபத்தான நிலை. இது மாறணும் அப்படின்னா சிவகார்த்திகேயன் படம் ரிலீஸ் ஆகும்போது கூடவே 2-3 படங்கள் சின்ன படங்களும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அனுமதிக்கணும்.
அதுக்கும் ஒரு அனுமதி கொடுக்கணும்.
இப்படி அனுமதிக்கும் போது என்னன்னா ஒரு பெரிய படம் பார்க்குறாங்க, அவங்களுக்கு திருப்தியாக இல்லை அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு சின்ன சரி இந்த படம் என்னதான் இருக்குன்னு பார்ப்போமே அப்படின்னு பார்ப்பாங்க.
அது இல்லைன்னா இதை பார்ப்பாங்க.
அப்படி பார்க்கும்போது அந்த படம் வரும்போது இந்த படம் ஒன்று வந்துச்சுலன்ற அவங்களுக்கு நினைவில் இருக்கும். அப்போ இது மாதிரி வரும்போது இப்போ 9 படம் இந்த வாரம் ரிலீஸ் ஆனதுக்கு பதிலாக ஒரு 3 படம் போன வாரம் ரிலீஸ் ஆயிருந்தா ஒரு 6 படம் வரப்போகுது. சரி போன வாரம் அதை பார்த்துட்டோம்ல, இந்த 6 படத்தில் ஏதாவது ஒரு 3 படம் செலக்டிவ் போய் பார்ப்போம் அப்படின்னு பிரிச்சுட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே ஸ்ட்ரக்சரே ரொம்ப தப்பாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தான். அதனால எனக்கு தெரிஞ்சு இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு சூழ்நிலையில தான் சார் இது இருக்குது.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.